என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு விருத்த சேதனம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி கலாத்தியர் 6வது அதிகாரம் 11-15 வசனங்கள் வரை. விருத்த சேதனம். கிறிஸ்து இயேசுவுக்குள் விருத்த சேதனமும் ஒன்றுமில்லை, விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுமில்லை. கலாத்தியர் 6வது அதிகாரம் 15வது வசனம். பவுல் கொரிந்து, ரோமாபுரி, கலாத்தியா என்று பல ஊர்களுக்கு போய் நற்செய்தியை போதித்து மக்களை கிறிஸ்தவர்களாக்கினார். சபைகளை உருவாக்கினார். முதலில் உருவாக்கிய சபைகள் கிறிஸ்துவுக்குள் வளர்கின்றனவா என்பதை விசாரித்தறிந்தார். அப்போது அவர் அறிந்த காரியங்களை வைத்து ஒவ்வொரு சபையும் எந்த மாதிரியான காரியங்களில் குறைவுபடுகிறதோ அவற்றை போக்கும் வண்ணம் நிருபங்கள் எழுதி கொடுத்து அனுப்பினார். கலாத்தியா சபை முக்கியமான சிலுவை உபதேசத்தை விட்டே விலகி போயிருந்தது. சில யூத கிறிஸ்தவர்கள் யூதருடைய பாரம்பரிய கிரியைகளை செய்தே ஆக வேண்டும் என்று சொல்லி விருத்த சேதனத்தை வற்புறுத்தினர். கலாத்தியரும் அது சரியே என்று கருதினர். அதனால்தான் பவுல் புத்தியில்லாத கலாத்தியரே என்று அழைத்தார். அக்கருத்தை ஒரு வகையில் ஆதரித்த பேதுருவை முகமுகமாய் எதிர்த்தார். சிலுவைக்கு பின் விருத்த சேதனமோ பலிகளோ நியாயப்பிரமாண கிரியைகளோ எல்லாமே சத்துவமற்று போயின. நம்மை மீட்க கிறிஸ்துவின் சிலுவையும் தேவனுடைய கிருபையும் போதும் என்றாகி போனது. விருத்த சேதனம் போன்ற சமய கிரியைகள் யாவும் பயனற்று போயின. சிலுவையின் மன்னிப்பை ஏற்றுக்கொண்ட இன்றைய கிறிஸ்தவர்களோ விருத்த சேதனம் போன்ற பாரம்பரிய கிரியைகளுக்கு போகாவிட்டாலும் ஞானஸ்நானம், தசமபாகம் என்று வெளிப்படையான கிரியைகளை ஒழுங்காக செய்து ஆராதனைக்கு போய் வந்து மன திருப்தி அடைய பயிற்றுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். நாம் இந்த சடங்காச்சார பக்தியிலிருந்து வெளிவர வேண்டும். ஆராதனைக்கு போவது நல்லது. ஆனால் ஆராதனையில் பங்கு பெற்றுவிட்டால் இலக்கினை அடைந்துவிட முடியாது. தசமபாகம் கொடுப்பது நல்லது. அதற்காக நயா பைசா சுத்தமாக கணக்கு பார்த்து சபைக்கு கொடுத்துவிட்டு அருகிலுள்ள ஏழை ஊழியனுக்கு உதவ முடியாது என்பது சரியல்ல.
எது சடங்கு பக்தி, எது மெய்யான பக்தி, தேவனுக்கு உகந்தது எது, பிரியமானது எது, எது நித்திய ஜீவனை தரும் என்றெல்லாம் வேதத்திலிருந்து உய்த்துணர வேண்டும். இந்த வெளிப்படையான சடங்குகளை செய்ய சொல்லி அன்றைய யூத கிறிஸ்தவர்களைப் போல மக்களை வற்புறுத்துதலோ, சடங்குகளை செய்யாதவர்களை இழிவாக பேசி கண்டித்தலோ நல்லதன்று. நம் இருதயங்களில் விருத்த சேதனம் பண்ணிக்கொள்வோம், இயேசுவை பற்றி கொள்வோம். சடங்காச்சாரம் என்னும் சமய கிரியைகளால் பலன் எதுவும் இல்லை. சடங்காச்சாரம் என்னும் சமய கிரியைகளால் பலன் எதுவும் இல்லை.
சமய சடங்குகள் செய்தால் போதுமா? விருத்த சேதனமும் அப்படியே ஆகுமே. வேண்டும் தேவநீதி நண்பா, வேண்டும் இதய சுத்தம். சமய சடங்குகள் செய்தால் போதுமா? விருத்த சேதனமும் அப்படியே ஆகுமே. வேண்டும் தேவநீதி நண்பா, வேண்டும் இதய சுத்தம், இது உண்மை.
ஜெபம். தேவனே, எது முக்கியம் என்பதை உணர்ந்து கொள்ளும் ஞானத்தை தாரும். ஆமேன்.